அண்ணே அமெரிக்கா மாரி ஒரு திருட்டு பயல பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் பார்க்க முடியாதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட உத்தம புத்திரர்கள் கிட்ட தான் உலக நாடுகள் மாட்டிக்கிச்சு. வேற என்ன பண்றது? வல்லரசு அமெரிக்கா தான். மாத்தி யாரும் எழுத முடியுமா? எழுத முடியாது. சேட்டை செஞ்சு தான் ஆவாய்ங்க. சேட்டை செய்யும் போதெல்லாம் வலிக்கிற அளவுக்கு ஆப்பு வச்சோம்னா அடங்கி போயிருவாய்ங்க. தன்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா விலகிருவார்கள். ஆனா உஷார் ஜாஸ்தியா இருக்கணும். ஏன்னா திருப்பியும் ஜெயிக்கிறதுக்கு பயப்பிள்ளைங்க என்ன விலை வேணாலும் குடுக்க தயாரா இருக்கும். என்ன விலை குடுத்தாலும் திருப்பியும் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சா, அடுத்தடுத்த காலங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு ஏறக்குறைய தோள் மேல கை போட்டு பயணிக்க தயாரா அமெரிக்கா ஆயிரும். அந்த ஒரு நிலைமையில தான் அமெரிக்கா இன்னைக்கு இருக்கு. அப்படி இருந்தும் சின்ன சின்ன வேலைகள, சின்ன சின்ன ட்ரிகர்கள இந்தியாவுக்கு எதிரா உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு உக்ரைன் ரஷ்யா யுத்தத்த முடிக்கிறக்கு அமெரிக்காவுக்கு மனசு இருக்கா அப்படின்னு கேட்டா, இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்ம. ஆப்பிரிக்கால நடக்கிற மாரி, சிரியால நடக்கிற மாரி, லிபியால நடக்கிற மாரி நடந்துகிட்டே இருக்கட்டும். இப்ப என்ன நம்மளோட நிலப்பரப்புக்கு பக்கத்துலயா இருக்கு அப்படிங்கிற மனநிலையில தான் அமெரிக்கா இருக்கு. ஆனா யுத்தத்த முடிவுக நோக்கி போம்போது தடுக்கவும் மாட்டேன். ஆனா ஊத்துற பெட்ரோல நான் நிறுத்தவும் மாட்டேன் அப்படிங்கிற விசித்திரமான தியரிய களத்துல செஞ்சுகிட்டு இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இப்படி நடக்கும்போது அந்த இடத்துல தூதரா பேச்சுவார்த்தை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ரொம்ப ஆக்டிவா இந்தியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவே அமெரிக்காவுக்கு ஒரு காண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஐரோப்பாவோட செல்வாக்கு இங்க அடியாகுது. அமெரிக்காவோட செல்வாக்கும் அடியாகுது. இந்தியா அந்த இடத்துல பெரிய அளவு மைலேஜ் எடுக்குது. அதுக்கப்புறம் இந்திய ரஷ்ய உறவுகள் அப்படிங்கிறது நெருக்கத்துல வரும். இல்ல பிரிக்க முடியாத நிலைமையில இருக்கும். இந்த மாரி ஏகப்பட்ட சிக்கல்கள நம்ம சந்திக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய அமெரிக்கா என்ன பண்ணும் அப்படிங்கிறதான். இப்படி எண்ணக்கூடிய அமெரிக்கா நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். வேற ஒண்ணும் பெருசா செய்யாது. நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். நமக்கு எதிரா ஏதாவது சேட்டைய பண்ணும் அப்படின்னு டெல்லி முழு அளவு தயார் நிலையில இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இது. இப்ப அந்த காலகட்டங்களும் வருது. டெல்லியும் இறங்கி அடிக்குது. அப்படி என்ன வந்துச்சு அப்படின்னா, உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய பல ஆயுதங்கள் இந்தியா சப்ளை பண்ணது தான் அப்படின்னு சொல்லி யாரு சத்தியம் பண்ணியிருக்கா அப்படின்னா, அமெரிக்க ஏஜென்சிகள் தான். அந்த ஏஜென்சிகளுக்கு யாரு தகவல் கொடுத்திருப்பா அப்படின்னு கேட்டா, பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி. முடிஞ்சு போச்சு. ஆனா இதை எடுத்து பெரிய அளவுல சுத்தி சுத்தி அமெரிக்க ஏஜென்சிகள் எடுக்கிறார்கள். உண்மையிலேயே எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபடுறதுக்காக என்னமோ நம்ம போய் ஆயுதத்தை உக்ரைனுக்கிட்ட கொட்டின மாதிரியும், இல்ல ரஷ்யாவுக்கே தெரியாம ஏற்கனவே ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெயை டிஸ்கவுண்ட்ல வாங்கிட்டு அமெரிக்கா பார்வையிலேருந்து தப்பிக்கிறக்காக இந்த பக்கம் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்குற மாதிரியும் பெரும் தியரியை கிளப்பி விட்டு அமெரிக்க ஏஜென்சிகள் ஓட்டுறார்கள். இதுக்கு காரணம் அமெரிக்க கவர்மெண்ட் தான். இதுல ஒன்றும் சந்தேகமே தேவையில்ல. இதை இந்தியா எப்படி டீல் பண்ணுது அப்படிங்கிறதான். உலகம் பூரா இராணுவ பயன்பாட்டுக்கு அப்படிங்கிறது ரெண்டு விதத்துல போகும். ஒன்று இராணுவ பயன்பாடு, இன்னொன்று சிவிலியன் இராணுவம். ரெண்டு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை ஏற்றுமதி பண்ணுவோம். அதை சிவிலியன் பயன்பாட்டுக்கும் பண்ணுவாங்க, இராணுவ பயன்பாட்டுக்கும் பண்ணுவாங்க.
இந்த சிவிலியன் பயன்பாட்டில் இருக்கிறதுல கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் விதிக்க மாட்டோம். நம்மன்னு இல்லை, எல்லா நாடுமே. அந்த ஐட்டங்களை தான் பெரிய அளவு பிளாக் மார்க்கெட்டில் ஸ்மகிள் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி தடை காலங்களில் ஸ்மகிள் பண்ணி ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு டெலிவரிகள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட குட்ஸ் மட்டும்தான் இப்போ உக்ரைனில் மாட்டியிருக்கு. இதுவுமே நம்ம ஐரோப்பாவுக்கு விற்றது தான் சிவிலியன் பயன்பாடு இல்லை இராணுவ பயன்பாடு, டூயல் யூஸ் பயன்பாடு. அந்த மாதிரி சிஸ்டங்கள் தான் இப்போ உக்ரைன் யுத்த காலத்தில் இருக்குது. இதை நம்ம காலங்கள் போக போக இதை எப்படி ஸ்க்ரூட்டனிட்டி பண்ணணும்னு பண்ணி தடுப்போம், தாராளமாக தடுத்தே தீருவோம். இதுக்கான என்னென்ன செக் பாயிண்ட் பேலன்ஸுகள் வைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் பெரிய அளவு ஆர்ட்லரி ஷெல்கள் கொடுத்த மாதிரியும் ராக்கெட்கள் கொடுத்த மாதிரியும் மிசைல் சிஸ்டத்தை லோட் பண்ணி அனுப்பிச்ச மாதிரியும் பல ஆர்டிகல் எழுதி தள்ளுது அமெரிக்க ஏஜென்சிகள். ரஷ்யா இதுக்கு வருத்தம் தெரிவிக்குது, இந்தியா வருத்தம் தெரிவிக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதுறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி நடக்கிறது ஒன்றே ஒன்று தான், இந்தியாவோட பிரசன்ஸை அங்கே சிதைக்கிறதுக்கு அமெரிக்கா விளையாடுது. ஆனால் டூயல் யூஸ் பயன்பாட்டான மெட்டீரியல் அங்கே இருக்குங்கிறது உண்மை. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்தியா என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை நோக்கி நகர்ந்துட்டோம் அப்படிங்கிறதும் இந்தியா ரஷ்யா உறவுகளில் எந்த சிக்கலையும் நோக்கி போகாது, போகிறதும் கிடையாது. ஆனால் இந்த பர்டிகுலர் நேரங்களில் இது ஒரு சலசலப்பை உருவாக்கும். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இது மட்டும் கிடையாது. அமெரிக்காவோட வக்கர புத்தி எங்கே போய் நிற்கிது அப்படின்னா, இந்த என்டையர் பேச்சுவார்த்தையில் நம்ம யாரை அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னா அஜித் தோவலை தான் அனுப்பிச்சிருக்கோம். கேபினட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர் இந்தியாவில், அவரை தான் நம்ம பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிச்சிருக்கோம். இப்போ அவருக்கு எதிராகவும் சிண்டு முடிகிற வேலையை அமெரிக்கா பார்க்குது. இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி டெல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அடிச்சிருக்கார்கள். என்ன அப்படின்னா, காலிஸ்தான் பயங்கரவாதி என்ன கொல்ல சதி, அந்த சதியில் அஜித் தோவல் இருக்கார் அப்படின்னு அங்கே உள்ள நீதிமன்றத்தில் பதிவு பண்ணுறார்கள். உடனடியாக அங்கே உள்ள நீதிமன்றம் இன்னொரு நாட்டோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருக்கே சம்மன் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சேட்டை திமிரு கூடி போச்சு. அவருக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட உளவுத்துறை தலைவருக்கும் சரி, இதில் சம்மந்தப்பட்டதாக அவனுங்களா ஒரு 2 பேர் எழுதிக்குவாங்க. இருக்கு இல்லைங்கிறது நமக்கு தேவை கிடையாது. அந்த 2 நபர்கள், மொத்தம் 4 நபர்களுக்கு சம்மன். அதில் 2 நபர்கள் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சம்மன், 21 நாளில் ஆஜராகணும் அப்படின்னு. ஆனால் இவ்வளோ வெக்கங்கெட்ட பயல்களை உலகத்தில் எங்கேயாச்சும் பார்க்க முடியுமானா பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா, இதே காலிஸ்தான் தீவிரவாதி பண்ணுவ தீவிரவாதிடா இவன் அப்படின்னு சொல்லி உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடு தீவிரவாதி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பல ஆதாரங்களையும் கொடுத்து தீவிரவாத பட்டியலில் நாங்கள் வச்சுருக்கோம், நீங்களும் வையி, ஓ நாட்டிலையும் கனடாலையும் டூயல் சிட்டிசன்ஷிப்பில் அவன் இருக்கான் அப்படின்னு தெளிவாக ஆதாரங்களை கொடுத்து இன்டர்நேஷ்னல் ஃபோரமில் இன்னமும் அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படி இந்த சம காலங்களில் பன்னுவோட நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படின்னா, அங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்தியாவை பிரிப்பேன், இந்திய பிரைம் மினிஸ்டரை குறி வைப்பேன், இந்தியாவோட விமானங்களை குண்டு வச்சு தகர்ப்பேன் அப்படின்னு எல்லா பேச்சையும் பேசுறான். அவன் இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாதி, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில இருந்து தீவிரவாதியின் பட்டியல் ஆதாரம் எல்லாத்தையும் கொடுத்த நபருக்கு அடைக்கலம் கொடுத்ததும் தப்பு, நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதும் தப்பு. அந்த நபர் கோர்ட்ல போய் உட்கார்றாருன்னு இன்னொரு நாட்டோட கேபினட் அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஆட்களை சம்மன் பண்றாங்க அப்படின்னா திமிரோட உச்சம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இந்தியாவும் அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கு. தேவையில்லாத வேலையை பார்க்காத அமெரிக்கா அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையே கொடுத்துருக்கு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பிரைம் மினிஸ்டர் போகும்போது அஜித் தோவலும் போத்தான் போறாரு அமெரிக்காவுக்கு. அதே மாதிரி உலகத்துல எந்த மூலையில பிரச்சனை அது சம்பந்தமா இந்தியா தலையிடு தான் அஜித் தோவல்கிட்ட பேசிதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது இந்த தேவையில்லாத வேலை எதுக்கு? ஒரே ஒரு விஷயம்தான், அந்த இடத்துல ஐரோப்பா வட்டாரத்துல இல்ல உலக வட்டாரத்துல இந்தியாவோட செல்வாக்கு கூடிக்கிட்டே இருக்கு. பொருளாதார பலத்தை நோக்கி இந்தியா நகருது. நம்மளும் இந்தியாவோட அனுசரணையாவே நகர்றோம். இருந்தாலும் நாங்க கண்ணி வெடி வைப்போம் பாத்துக்க அப்படிங்கிற ஒரு சிக்னல் தான். கண்ணி வெடி வச்ச உனக்கும் கண்ணி வெடி வைப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் இந்தியாவோட நிலைப்பாடு. அதனால்தான் ஒரு வரியில வெளியுறவுத்துறைய செய்தி தொடர்பாளரை வச்சே தேவையில்லாத வேலையை அமெரிக்கா பார்க்காத அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துல நிப்பாட்டியிருக்கோம் வெளிப்படையா. ஆனால் ராஜதந்திர ரீதியில அமெரிக்காவுக்கு புரியிற மொழியில டெல்லி சுளுக்கு எடுக்குது. டெல்லி வட்டாரத்துல தகவல்கள் கசியப்படுது. எது எப்படியோ அமெரிக்கா இப்படிலாம் செய்யும் அப்படின்னு டெல்லிக்கு தெரியும். அதுக்கான ஏற்பாடுகளும் தயார் நிலை தான். பிளான் ஏ பிளான் பின்னு அது போய்கிட்டே தான் இருக்கும். ஆனா பிளான் ஏலேயே அமெரிக்கா காலி ஆயிரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.